நாளை சிவகங்கை மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார பரப்புரையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவங்குகின்றார். அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேட்டி. சிவகங்கை தனியார் மண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு முன்னூத்தி நாற்பது பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அதில் உரிய தகுதி இல்லாத ஆயிரத்தி அறுநூறு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் நாளைய தினம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் நடைபெறும் திமுக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கி வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார பரப்புரையை மேற்கொள்ள இருக்கின்றார். இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தவர், முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்தார்.
இன்றைக்கி வந்து நேரடியாக கொடுத்தது ஒரு முந்நூற்றி நாற்பது பயனாளிகளுக்கு கொடுத்துருக்குறோம். ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபா மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு மனுக்கள் பெறப்பட்டது. அதில் ஒரு ஆயிரத்தி அறநூறு மனுக்கள் அது நிராகரிக்கப்பட்டதுக்கு ஏற்புடையதாக அல்ல. மற்றது எல்லாருக்குமே பலன் கிடைக்கிறதுக்கு அவங்க என்ன தேவைகளை கோரியிருந்தார்களோ அந்த கோரிக்கைகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அவருடைய நல்லரசில் மாவட்ட நிர்வாகம் அனைத்து துறைகளின் சார்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாளை ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. அது முழுமையாக மாவட்டந்தோறும் நம்முடைய இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு அவர்களுடைய அவர்களை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். போய் வெறுங்கையாக பார்க்கறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஏதாவது சன்மானம் வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதை மாவட்டந்தோறும் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே நம்முடைய மாவட்டத்திற்கு தேதி கொடுத்திருந்தார்கள். ஆனால் இயற்கை பேரிடர் காரணமாக சென்னையில் பெய்த பெரும் மழையின் காரணமாக அவர் அங்கு செல்ல வேண்டிய நிலையில் இந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டது. ஒத்திக்கப்பட்ட ஒத்திவைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சிக்கு இப்பொழுது மீண்டும் இசைவு தந்திருக்கிறார்கள். இன்று இரவு நம்முடைய மாவட்டத்திற்கு வருகிறார்கள். இரு இடங்களில் சிவகங்கை பெருமாள்பட்டி மற்றும் அரளிக்கோட்டை விளக்கில் கொடியேற்றி வைக்கிறார்கள். பிறகு காலை பத்து மணி அளவில் பிள்ளையார்பட்டி வைரம்பட்டி இடையில அந்த இடத்துல பொற்கிளி வழங்குகின்ற நிகழ்ச்சி இருக்குது. அதைத் தொடர்ந்து இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாடாளுமன்றத்திற்கான பிரச்சார பரப்புரை மேற்கொள்ளப்படுகிறது. அதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள் அதில் சிறப்பு சிறப்பு செய்ய வர இருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளை சார்ந்த